அப்புறம் திருப்பு, சுத்தி திருப்பு. எதுனா 15% என்னது? அதான் இந்த 10 பத்திரம்லாம் மறந்துடு. அவங்க வேணும், அதுக்கப்புறம் 15 தான். என்ன இது எதுக்கு ஏன் கேட்கிறோம்? அந்த பிள்ளைங்க படிக்கணும், அந்த பிள்ளைங்க படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலைக்கு போகணும், சுயமரியாதையோட வாழணும், அவ்வளவுதான் ஐயா. மான மரியாதையோட வாழணும் ஐயா. உங்ககிட்ட அடிமையா இருக்கணும், மதுவுக்கு அடிமையா இருக்கணும், கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கணும், உங்களுக்கு ஓட்டு போடணும். காலங்காலமா அதான நடந்துட்டு வருது. இதுக்காக தான் இங்க போராட்டம் பண்ணி எங்களுக்கு வேலை வேணும், படிப்பு வேணும், இடஒதுக்கீடு வேணும், இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு வேண்டும். இவ்வளவு பேர் இறந்தாங்க இந்த மாவட்டத்தில். 21 பேர்ல 15 பேர் தியாகிகள் இந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள். 21 பேர்ல 15 தியாகிகள் இந்த மாவட்டம், இந்த விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். எதுக்கு அவங்க உயிரை கொடுத்தாங்க? இந்த பிள்ளைய படிக்கணும் தான் உயிரை கொடுத்தாங்க. இந்த படிச்ச பிள்ளைய வேலைக்கு போகணும் தான் உயிரை கொடுத்தாங்க. அது ஒன்னால கொடுக்க துப்பு இல்ல. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1250 நாட்கள் ஆகிறது. என்ன தீர்ப்பு வழங்கினார்கள்? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தாராளமா கொடுத்துட்டு போங்க. சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா ஒரு ஜட்ஜ்மெண்ட், இதுக்கு மேல எந்த ஒரு கோர்ட்டும் கிடையாது, அப்பீல் கிடையாது. அப்படிப்பட்ட சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து 1250 நாட்கள் ஆகிறது. இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காத ஸ்டாலின் அவர்களே, நீ இந்த சமுதாயத்தின் துரோகி, வன்னியருடைய துரோகி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்கள். யாரும் ஒரு வன்னியரோட ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாது, திமுக ஓட்டு போடக்கூடாது. இது ஏதோ அரசியலுக்காக நான் சொல்லலையா, இது சமூக நீதி பிரச்சனை, இது ஜாதி பிரச்சனை கிடையாது, சமூக நீதி பிரச்சனை. சாதாரணமா நீ என்ன யார் கேட்டாலும் நீ சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, நான் கொடுத்துட்டேன், முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல முறையீடே கிடையாது. அப்படிப்பட்ட சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க, குடுன்னு சொல்லிட்டாங்க. உன்னால குடுக்கிறதுக்கு மனசு கிடையாது, துப்பு கிடையாது. நீ எதுக்கே ஆட்சி செய்கிற? உனக்கு எதுக்கே ஒரு நிர்வாகம்? உன்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கிறது, எல்லா நிர்வாகமும் இருக்கிறது, எல்லா தரவுகள் இருக்கிறது, எல்லா டேட்டாவும் இருக்குது, மனசு மட்டும் கிடையாது. இந்த சமுதாயத்தினோட ஓட்டு மட்டும் வேணும். இந்த சமுதாயம் உனக்கு கொடி பிடிக்கணும், கொஞ்சம் போடணும், சாராயத்தை கொடுப்பேன், மடிமையாக்குவேன். ஆனா நீ முதலமைச்சரா வருவ, உன் புள்ள துணை முதலமைச்சர், அடுத்தது வருவாங்க வருவாங்க வருவாங்க. ஆனா இவங்க அப்படியே கூலிய அதே ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கணும், குடிசையில வாழ்ந்து இருக்கணும், சுயமரியாதை வாழ முடியாது, வாழக்கூடாது. அந்த எண்ணம் தானே உங்களுக்கு.